வரி கத்திரிக்காய், உஜாலா கத்திரிக்காய், வெண்டைக்காய் சின்னதாக தான் இருக்கு. இது பாருங்க, இவ்வளோ இலை விட்டு முள்ளங்கி சின்னதாக இருக்கு. ஸோ பச்சை பசைல்னு புதினா வந்து நம்ம அறுவடை பண்ணியாச்சு. நம்மளுக்கு எது தேவையோ அதையே வந்து நம்ம வளர்க்கலாங்க. நம்ம சமையலுக்கு நம்ம அடிக்கடி சாப்பிட்றது என்ன, அதையே அதுக்குன்னு நம்ம அரிசி நெல் இதெல்லாம் வளர்க்க முடியாது. கொத்தமல்லி ஏன் தான் நிறைய பேருக்கு நல்லா வரமாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு விதை தேர்வு தாங்க மெயின் காரணம். வாசனையாக இருக்கிறது, சூப்பர் வாசனை. அதாவது செவுரு இருக்கும் பார்த்தீங்களா, அதுலயே வந்து ஆலமரம் எல்லாம் வேர் விட்டு அரச மரம்லாம் நல்லா வளர்ந்துருக்கும். அதை ஞாபகப்படுத்த விரும்புறேன். அதுலயே பெரிய மரம் வளரும் செவுருலயே. அந்த மாதிரி இது கடையில போய் வாங்கணும்னு எக்காலத்துலயும் அவசியமே இல்லை. சிறுகீரைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும்தான் நம்ம விதைகள் போட்டு அந்த ஸோ இந்த கீரையே எனக்கு சமைக்கிறதுக்கு போதுமானது. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இன்னைக்கு ஒரு அருமையான இதமான ஒரு சூப்பரான மாலை பொழுதுங்க. இப்போ வந்து நாம மாடி தோட்டத்துல நல்லா காத்தடிச்சிட்டு இருக்கும்போது காய்கறிகள் நல்லா வகை வகையா ரகம் ரகமா அறுவடை பண்ணா எப்படி தெரியுமா இருக்கும், சும்மா ஜம்முன்னு இருக்கும். அப்படி தானேங்களே. நான் வந்து ஃபர்ஸ்ட் இதுல ஒர்க்கையும் ஷேர் பண்ணிடலாம்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா என் காய்கறிகள் வந்து அதிகமாயிட்டே இருக்கு, நேரமும் அதிகமாயிட்டே இருக்கு. சரி வந்து நம்ம காய்கறிகளை மட்டும் தனியா காமிச்சிட்டு தினசரி மாடி தோட்டத்தை தனியா போட்டுடலாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதே மாதிரி மாடி தோட்டம் நல்லா செழிப்பா வளமாயிட்டே இருக்குங்க. இந்த தைப்பட்டத்துக்கு உரிய காய்கறிகள்லாம் நான் நிறைய வளர்த்துக்கிட்டே இருக்கேன். கூடிய விரைவில் என்னோட மாடி தோட்ட அப்டேட் 1, 2 போடுறேன். அவசியம் நீங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நம்ம பதிவுக்குள்ள போய் கத்திரிக்காவெல்லாம் கூட கூடையா நம்ம அறுவடை பண்றதோடு பல காய்கறிகளும் அறுவடை பண்ணலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்பவே என்டர்டெய்னிங்கா இருக்கும். குண்டு கத்திரிக்காய், வரி கத்திரிக்காய் எவ்வளோ பெருசா இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து நான் ஊருக்கு போறதுக்கு முன்னாடி இந்த சைஸ் இருந்தது. அவசர அவசரமா வீடியோவை எடுத்து பதிவிட்டுட்டு காய்கறிகள் எல்லாம் அறுவடை பண்ணிட்டு போட்டுட்டு போகலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா வந்து பார்த்தா நல்ல தரமான ஒரு பெரிய வரி கத்திரிக்காய் அது. இதோ ஒன்று இருக்கு, இதையும் நம்ம அறுவடை பண்ணுவோம். எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க நல்லா. இன்னைக்கு கூட மீன் குழம்புல கத்திரிக்காய் போட்டு தான் நான் சாப்பிட்டேன். ரொம்ப சுவையா இருக்கும் இந்த கத்திரிக்காய். எதுக்கு கூட வேணாலும் நம்ம சாப்பிட முடியும். ஸோ வந்து நம்ம இங்கேயும் நிறைய கத்திரிக்காய் தொங்கிட்டு இருக்கு பாருங்க. இங்க ரெண்டு மூணு இடத்துல தொட்டியில இருக்கு. இந்த 3 தொட்டியில இருக்கிறதையும் நம்ம அறுவடை பண்ணுவோம். எப்போதுமே நம்ம நல்ல உரங்கள், இயற்கை உரங்கள் கொடுக்கும்போது கத்திரிக்காய் வந்து கொத்து கொத்தா காய்க்குது. இங்கே பாருங்க. ஸோ அதுக்கு போகலாம்.
இதில் லைட்டாக பூச்சி பிடிச்சிருக்குங்க. பூச்சி பிடிச்ச கத்திரிக்காய் இலை செடி இதுலலாம் வந்து வேப்பெண்ணெய் தெளிச்சா நல்லா கேட்குது, சூப்பராக கேட்குது. ஸோ இதை வந்து நம்ம தெளிவு பண்ணணும். இலையெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதை பெருசாக்கிறதுக்கு விட்டுருவோம். இதை தட்டில் வச்சுக்கலாம். வெண்டைக்காய் இருக்குது, சிவப்பு வெண்டைக்காய். வெண்டைக்காய் மட்டும் எனக்கு ஒரே நாளில் 1/4 கிலோ அரை கிலோ இந்த மாதிரிலாம் கிடைக்கிறதில்ல. அதனால வந்து நான் விதைகள் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட 20லேருந்து 30 வெண்டைக்காய் நாற்றுகள் வந்து எனக்கு முளைச்சிருக்குங்க. ஸோ அதனால நிறைய அறுவடை கூடிய விரைவில் போடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வெண்டைக்காவோட இங்கே பாருங்க, இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி. இதில் இருக்க கத்திரிக்காவும் நம்ம கொத்து கொத்தா அறுவடை பண்ணுவோம். பாருங்க, நல்லா பிஞ்சா இருக்கு. முருங்கை மரம் ஊருக்கு அடிக்கடி போகிறோம் பார்த்தீங்களா, அதனால வந்து நான் தண்ணி சரியாக விடுறதில்ல. அதனால இலையெல்லாம் கொட்டி போய் முருங்கை மரத்தில் பூ வருது பாருங்க, அதுவும் சேர்ந்து கொட்டி போயிடுது. அதனால எனக்கு முருங்கைக்காயே ஒழுங்காக வரமாட்டேங்குது. தட்டில் வச்சுக்கலாம். முருங்கை மரம், வாழை மரம் இதுக்கெல்லாம் வந்து எப்போதும் நம்ம தண்ணி அதிகமாக விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போதான் அது வந்து நல்ல அறுவடை வந்து கொடுக்கும். சரி வாங்க அப்படியே இங்கே போவோம். இங்கே ஒரு செடி இருக்கு. என்ன ஒரே கத்திரிக்காயா இவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இங்கே பாருங்க, அப்படியே தூக்குனா எப்படி நீட் நீட்டாக தொங்குது பாருங்க கத்திரிக்காய். இதெல்லாம் என்ன பெருசாக வருங்க. இதை வேணா விட்டுடலாம், அந்த மெல்லிசா இருக்கிறத. இது பாருங்க, இது வெளுத்து போச்சு. இது வந்து ரொம்ப பெருசாகவும் வரும், இவ்வளோ பெருசு இவ்வளோ குண்டாகவும் வரும். சிலது சின்னதுலேயே முத்தி போயிடும். இந்த மாதிரி நிறையா இது பாருங்க. இது மூணுத்தையுமே நம்ம அறுவடை பண்ணுவோம். எப்படி பளபளக்குது பாருங்க. அறுவடை பண்ண ஒரு தட்டு தான் நாங்கள் எடுத்துட்டு வந்தோம். இப்போ பாருங்க, அப்படியே வாங்கலேன். இங்கே வெங்காயம்லாம் காய வச்சிருக்காங்க. இதோ இப்போ பார்த்தா இந்த தட்டு கத்திரிக்காய்க்கே போதும் போதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சொன்ன மாதிரி நான் ஊருக்கு போனதுனால இந்த வேப்ப எண்ணெய்லாம் கொஞ்சம் தெளிக்காத விட்டுட்டேன். அதனால இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு பாருங்க. ஆனால் வேப்ப எண்ணெய் தான் மாடி தோட்டத்துக்கு ஒரு பெரிய மருந்து. ஸோ கத்திரிக்காய் அறுவடை முடியுது. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாக்கு போகலாம். இங்கே பாருங்க, தட்டு நிறைய வந்து சூப்பராக நம்ம வரி கத்திரிக்காய், உஜாலா கத்திரிக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் வந்து அறுவடை பண்ணி சூப்பராக பண்ணிட்டு இருக்கோம். கத்திரிக்காவே எவ்வளோ பாருங்க தோட்டத்தில். நல்ல கால்சியம் சத்து, முட்டை ஓடு, அப்புறமா அந்த சாம்பல் சத்து இந்த மாதிரி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா கத்திரிக்காயில் வந்து நீங்கள் தான் ராஜா. பாலினேஷன்லாம் செய்யவே தேவையில்ல. மகரந்த சேர்க்கை செய்யாமலேயே அதுவே நிறைய செடிகள் வச்சிங்கன்னா காற்றுல ஆடி ஆடி சூப்பரான காய்கறிகள் அறுவடை உங்களுக்கு கிடைக்கும். பச்சை மிளகா அங்கங்கே வச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா இலை சுருட்டல் நோய் வருது பார்த்தீங்களா, ஒன்றுக்கு வந்தால் எல்லாமே வீணாக போயிடுது. அதனால வந்து தட்டு இல்லை, அப்படியே கையில் அறுவடை பண்ணி தரையில் வச்சுக்கலாம்.
இதுலேயும் இலை சுருட்டல் வந்திருக்கு பாருங்க. இது நல்லா இருந்தது இந்த செடி. ஆனால் எப்படி இலை சுருட்டல் வந்ததுன்னு தான் எனக்கு தெரியல. இலை சுருட்டல் வந்து 4 காயோட நின்று போயிருக்குன்னு நினைக்கிறேன். வேற எதுவும் இல்லை இதில். இந்த பாருங்க, 4 நீட்டு நீட்டு பச்சை மிளகா. இது கைப்பிடி செவரில் இருக்க பச்சை மிளகா. ஒரு காயே பெருசு பெருசாக வரும். வளர விட்டு விட்டலாம் எப்போதும் நம்ம பொறுமையாக. ஆத்திர அவசரத்துக்கு சமையலுக்கு வேணும் அப்படின்னா வேணா நம்ம மெல்லிசாக இருக்கும்போதே கட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, நல்லா செமையாக வந்திருக்கு. நான் இப்போ வந்து விதை போட்டிருக்கேங்க. அந்த விதையிலேருந்து திரும்பவும் எனக்கு முளைச்சி பச்சை மிளகா வந்துட்டுருக்கு. செடி செடி பச்சை மிளகா செடி சுற்றி சுற்றி பார்க்கலாம் பார்த்தீங்களா. திடீர்னு எனக்கு ஒரு தைப்பட்டம், சித்திரை பட்டம் இந்த மாதிரி நிறையா வந்துடும். திடீர்னு பார்த்தா நின்று போயிடும். அதுக்கு என்ன காரணம்னே தெரியாது. கண்டினியூவேஷனாக நம்ம விதைகள் போடணும் போல இருக்குது, அதுதான் ரீசன். பச்சை மிளகாவோட இந்த இலை சுருட்டலோட போராடுறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏகப்பட்ட மிளகா விதை வந்து நம்ம தூவுவோம், எல்லாமே முளைச்சி வரும். ஆனால் கடைசியில் பாருங்கள், 4 செடி 5 செடி தான். ஸோ இதுலலாம் கூட இருக்குது, அதில் இருக்குது. இதெல்லாம் கூட விட்டால் பெருசாக வர்றது தான். இருந்தாலும் நான் அறுவடை பண்ணுறேன். மீதியெல்லாம் விட்டுட்டேன் பாருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் நல்லா பெருசாக வரட்டும்னு விடுறேன். அதே மாதிரி இதுலேயும் நிறையா விட்டுருக்கேன். இதெல்லாம் இன்னும் பெருசாக வரட்டும். இது பாருங்க, இதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணலாம். ஆனால் பெருசாக வரட்டும்னு வந்திருக்கேன். இதில் பாருங்க எவ்வளோ காய். ஐயோ எப்பா நல்லா வந்திருக்கு. இதில் இதை பண்ணுவோமா? இதில் நல்லா வந்திருக்கு. இது காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த மாடி தோட்டம் மிளகாலாம். வந்து இதையும் விட்டுறலாம். மொத்தம் பாருங்கள், 1 2 3 4 செடி என்கிட்ட நல்லா இருக்குது அறுவடைக்கு. நல்ல அறுவடை வந்து கொடுத்துட்டு தான் இருக்குது. அங்கே ஒரு செடி இருந்தது, நம்ம இப்போ அறுவடை பண்ணோம் 5. இப்போ நம்ம முள்ளங்கிக்கு போயிடலாம். ஸோ இந்த மிளகா அறுவடை பண்ணோம் பார்த்தீங்களா, அது கூடவே நம்ம இதை வந்து வச்சுப்போம். வெண்டைக்காய் விதைக்கு விடுறோம் பார்த்தீங்களா, சில சமயம் அந்த செடியே வந்து இதுவாயிடும், அதாவது இறந்து போயிடும். இறந்து போயிட்டு தான் அந்த விதைகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எனக்கு அந்த மாதிரி 3-4 வெண்டைக்காய் செடி வந்து போயிடுச்சு. அதாவது விதைக்கு விட்டு விட்டு, நான் விதைக்கே விடல, என்கிட்ட விதை இருக்கு. ஊருக்கு போயிட்டு போயிட்டு வரோம்ல, அந்த வெண்டைக்காயெல்லாம் முத்திருது. ஸோ அப்படி வந்து இந்த பாருங்க, இதை ஒன்று நம்ம விட்டோமா, இது பாருங்க விதைக்கு விட்டோம். இந்த செடி பாருங்க மேலே க்ரோத்தே இல்லை, அப்படியே நின்று போயிருக்கு. இதுக்கு பக்கத்துல ஒன்று இருக்கு, இதுவும் அப்படியே நின்றுட்டு இருக்கு. அதுல இருந்து தான் நம்ம இப்போ வெண்டைக்காவை அறுவடை பண்ணோம். இதுல முள்ளங்கி நாற்று அவசரத்துக்கு நான் சொருகி வச்சிருப்போம் போல இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இது மேலே தெரியுதுல்ல, இதை விட்டுடலாம். இதை மட்டும் நம்ம இப்படி எடுப்போம்.
சின்னதாக தான் இருக்குது. இது பாருங்க, இவ்வளோ இலை விட்டு முள்ளங்கி சின்னதாக இருக்குது. ஆனால் வேர் நிறையா விட்டுருச்சு. அதையும் எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். இது தயார் தான், ஆனால் சுமாரான ஒரு முள்ளங்கி அறுவடை தான். அதை தொட்டு பார்ப்போம், எடுக்கலாமான்னு. இல்லை இல்லை, ஒருவேளை குட்டை முள்ளங்கியா இருக்குமா? இவ்வளோ இலை விட்டுட்டோம். இங்கே பாருங்க, முள்ளங்கி என்னவோ சின்னதாக தான் இருக்குது. சரி பரவாயில்ல விழுங்க, எறா குழம்புல போட்டு சாப்பிடுவோம். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி செஞ்சோம். அதுக்கும் மாடி தோட்ட கொத்தமல்லி, பச்சை மிளகா, அப்புறம் இந்த புதினாலாம் போட்டு தான் செஞ்சோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் செய்யவே இல்லை. ஏன்னா நாங்கள் ட்ராவலிங்கில் ஊருக்குலாம் போகணும்ல, பிரியாணிலாம் சாப்பிட்டா ஒரு மாதிரி சூடாயிடும்னு சொல்லிட்டு நான் செய்யவே இல்லை. ஆனால் என் பசங்க வந்து கேட்டுகிட்டே இருக்கு, என்ன வாரத்துக்கு 2 தடவை பிரியாணி செய்வீங்க, இப்பெல்லாம் செய்யவே மாட்டீங்களே அப்படின்னு. ஸோ நான் வந்து இந்த தொட்டியில இருந்து புதினாவை ப்ரொபகேட் பண்ணிட்டேன். இன்னும் 2 தொட்டியில் வச்சுருக்கேன். இது பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சால் ஜாலியாக இருக்குல்ல. இந்த மாதிரி எடி எடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். செய்யும் போது வந்து பறிக்கலான்னு பார்த்தா 3வது மாடியாக இருக்குது. 3வது மாடிக்கு வந்து அடிக்கிற வெயிலில் இது பர்ச்சேஸ்னே போகுது. ஒரே விளாக போட்டு போட்டு பர்ச்சேஸாக போகுது. அடிக்கிற வெயிலில் பறிக்கிறதுக்குள்ளே எனக்கு வந்து போதும் போதும்னு ஆயிடுது. அதனால நான் இது கூடவே பண்ணிக்கிறேன். இதை என்ன பண்ணுவேன்னா, நல்லா தண்ணியில் போய் கழுவுவேன். கழுவிட்டு இந்த இலையெல்லாம் எடுத்து கண்ணாடி பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து போட்டு வச்சுப்பேன். போட்டு வச்சுட்டு பிரியாணிக்கு போட்டுருவேன். ஸோ நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட போடலாம். பாய் வீட்டு பிரியாணி மாதிரி இருக்கும் நம்ம பிரியாணி. ஸோ பச்சை பசைல்னு புதினா வந்து நம்ம அறுவடை பண்ணியாச்சு. எல்லா பதிவுகளிலும் சொல்கிறது தான் நான் இந்த பதிவுலையும் சொல்கிறேன். நம்மளுக்கு எது தேவையோ அதையே வந்து நம்ம வளர்க்கலாங்க. நம்ம சமையலுக்கு நம்ம அடிக்கடி சாப்பிட்றது என்ன, அதையே அதுக்குன்னு நம்ம அரிசி நெல் இதெல்லாம் வளர்க்க முடியாது. அத்தியாவசிய காய்கறி வகைகளை வந்து நான் சொல்கிறேன், அதையே நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். நம்ம எல்லாரும் வளர்க்குறாங்களேன்னு நம்மளும் வளர்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த புதினா நான் பிரியாணி செஞ்சுக்கிட்டே இருப்பேன் வருஷம் முழுக்க நிறையா. அதனால இதை நான் 3 நாள் தொட்டியில வளர்த்துக்கிட்டே இருப்பேன். அதனாலதான் என் அறுவடையில இது அப்பப்போ இருக்கு. கொத்தமல்லி வந்து நிறைய பேருக்கு வளர மாட்டேங்குதுங்க. அதுக்கு வந்து நான் அமேசான்ல விதைகள் தான் வாங்கினேன். நான் பாட்டுக்கு போட்டேன், அது எப்படி வளர்ந்துருக்குன்னு நீங்க வந்து பாருங்க. கொத்தமல்லி ஏன் தான் நிறைய பேருக்கு நல்லா வரமாட்டேங்குது அப்படின்னா, அதுக்கு விதை தேர்வு தாங்க மெயின் காரணம். அதுல ஊற வைங்க, இதுல ஊற வைங்க, ஒரு நாள் நைட்டு வைங்க, 10 நாள் வெயிட் பண்ணுங்கலாம் இல்லை, விதை தான். எனக்கு கொத்தமல்லி தேவை, திடீர்னு எனக்கு வளர்க்கணும்னு ஆசையா இருக்கு. நல்லா பச்சை பசேல்னு ஃப்ரெஷ்ஷாக பறித்து ரசத்துல, அப்புறமா நல்லா இந்த என்ன சொல்றது பிரியாணிலலாம் போடணும்னு நினைச்சா இது சீசனுங்க. சிலருக்கு வந்து நல்ல கிளைமேட் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஓசூர் கிருஷ்ணகிரிலாம், அதுல 12 மாசமும் வந்து இதை வளர்க்கலாம். கொஞ்சம் நிழல் பாங்கான இடம், இந்த வேலூர் ஓட்டின பார்டர்ல எல்லாம் கூட நல்ல குளுமை கிடைக்கும். அங்க கூட இந்த கொத்தமல்லி 12 மாசமும் வந்து நம்ம வளர்க்க முடியும். ஆனா சென்னை மாதிரி கிளைமேட்ல மே ஜூன் ஜூலை வராது. அதுக்கு முன்னாடி நம்ம நல்ல விதைகள் இருந்தா இந்த கொத்தமல்லியை வந்து வளர்க்கலாம். என்ன ஒண்ணுன்னா, நீங்க விதைகளை மேலாக்க போட்டு மண்ணு போட்டுட்டு தண்ணியை இப்படி இப்படி ஊத்துனீங்கன்னா அது முளைக்காது. கையில கையில தெளிக்கணும், அப்படி இல்லைன்னா ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணணும். ஸோ அதுதான் இதுல வந்து திரும்ப திரும்ப சொல்ற விதை தான். ஸோ இந்த கொத்தமல்லியை இப்போ நான் எதுக்கு அறுவடை பண்றேன் அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரியாணிக்கு தான். நல்ல ஒரு பாக்ஸ்ல போய் போட்டு வச்சுப்போம். என்ன சொல்றீங்க? மேலாக்கே அறுவடை பண்றேன்னா கீழே இருந்து முளைச்சி வருதான்னு பார்ப்போம். ஏன்னா ஒரு தடவை மேலாக்க அறுவடை பண்ணோம், கீழே இருந்து செமையா முளைச்சி வந்தது. ஸோ அதனால அதே மாதிரியே பண்றேன். கொஞ்சமா பண்ணிட்டு கொஞ்சமா விட்டுட்டு போயிடுவோம். திருப்பி அதுல இருந்து தலையுதான்னு பார்ப்போம். இல்லைன்னா ஆத்திர அவசரத்துக்கு ஏதாவது ஒரு ரசம் அந்த மாதிரி ஏதாவது தேவைங்கிறப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம பறிக்கலாம்ல. அதே மாதிரி இது வந்து ஒரு நிழல்ல இருந்துச்சு, 3-4 தொட்டி நிழல்ல தான் இது முழுக்க முழுக்க இருக்கு. இது நேரடி வெயில்லையே இல்லை. நேரடி வெயில் இருந்தா கொத்தமல்லிலாம் வந்து ரொம்ப கருகும். இது இலை பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. அதே மாதிரி ஷேட் நெட் இருந்தா அவசியம் கொத்தமல்லி ட்ரை பண்ணுங்க. இது போதும்னு நினைக்கிறேன். இது ஒரு 2 சமையலுக்கு போடலாம். இருந்தாலும் நான் வேற ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறேன் உங்களுக்காக. பெரிய பெரிய இலையா எடுக்கிறேன். ஆர்கானிக் கொத்தமல்லி நல்ல வாசனையாக இருக்கிறது. சூப்பர் வாசனை. இதுல இருந்து தான் நம்ம தனியாலாம் எடுத்து குழம்பு மிளகாத்தூள் கரைக்கிறோம். ஸோ அது பாருங்க, எவ்வளோ ஏக்கர் கணக்குல நிலத்துல அந்த கொத்தமல்லியை வளர்த்து அதுல இருந்து தனியா அறுவடை பண்ணி மசாலா ரெடி பண்ணுவாங்கன்னு பாருங்க. ஸோ போதும். இதுக்கப்புறம் நம்ம பண்ண வேண்டியது என்ன? கீரை. கீரை சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. அதனால முற்றிலுமா சிகப்பு கீரையை மட்டுமே நம்ம போய் அறுவடை பண்ணுவோம். இது கீரை காலங்க. நல்ல கீரை நல்லா நல்லா வளரும். ஜூன்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் மழை அடிக்க ஆரம்பிக்கும். அதாவது ஜூன் ஸ்டார்டிங்ல இருந்து கொஞ்சம் மழை பெய்யும், கொஞ்சம் வெயில் அடிக்கும். நம்ம ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் வந்தாலே மழை வராதா அப்படின்னு வானத்தை வந்து பார்த்துட்டே இருப்போம். ஏன் அப்படின்னா ஜூலைல ஆடிப்பட்டம் தொடங்கிடும். அப்படியே காய்கறிகள்லாம் ஜரூரா அது பாட்டுக்கு வளர்ந்து கிடக்கும். என்னோட July month August month videos பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் விளாக் போடுறதை விட வேலை செய்யறதை விட உரங்கள் மேலாண்மை போடுறதை விட அறுவடை தான் நிறைய போடுவேன். ஸோ வந்து நம்ம எல்லாமே பண்ணணும். ஆனால் வந்து புதுசாக ஒரு பீட்ரூட் கலர் கீரை பாருங்க. முதல்லலாம் பச்சை முளைக்கீரை அறுவடை பண்ணுவோம்ல, இப்போ வந்து இங்கே பாருங்க, இது கலர் பார்த்தீங்களா? ஹீமோகுளோபினை ரத்தத்துல இது வந்து அதிகரிக்குங்க, ரத்தத்தை வந்து சுத்தகரிக்கும். இந்த மாதிரி கலர்ல இருக்க காய்கறிகள் கீரைகள் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து சிவப்பு அணுக்கள் அதிகமா ரத்தத்துல உற்பத்தி ஆகுங்க. அதனால நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகரிக்கும். நம்ம இதை தொடர்ந்து செய்யணும். நான் போன மாசம் கீரை சாப்பிட்டேன், இந்த மாசம் கீரை சாப்பிட்டா ஒன்றும் ஆகலையே அப்படின்னா அதுக்கு ஒண்ணுமே நடக்காது. இயற்கை முறையில் வளர்க்கப்படுற கீரைக்கு அதிக சத்து, அதுவும் பலவிதமான கீரைகள் தினம் தினம் உணவுல வந்து நம்ம சேர்த்துக்கணும். அப்படியே வாங்கல.
இது பாருங்க, இது வந்து மாடி தோட்ட மண்ணை எடுத்து வச்சிருக்கிற ஒரு டப்பு. இங்க பாருங்க, மரங்கிறான்னு அது இதுன்னு கிடக்கு. இதெல்லாம் தேங்காய் மட்டை பாருங்க, கொசுக்கு போடுறது. இதுல தண்ணியே ஊத்தலைங்க, இதுல தண்ணியும் ஊத்தல, ஒண்ணும் ஊத்தல. இங்க பாருங்க, கொளுர்லாம் இருக்கு கம்போஸ்ட் பண்றதுக்காக. இதுல பார்த்தா ஒரு கீரை. மண்ணுல வளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மண்ணுல வளம் இருந்தா எங்க வேணாலும் எது மேலாலும் முளைக்குங்க. அரச மரம்லாம் வந்து இதுல முளைச்சு கிடக்குமே, அது என்னது, செவுருல வந்து முளைச்சு கிடக்கும். அதாவது செவுரு இருக்கும் பாத்தீங்களா, அதுலயே வந்து ஆலமரம் எல்லாம் வேர் விட்டு அரச மரம்லாம் நல்லா வளர்ந்துருக்கும். அதை ஞாபகப்படுத்த விரும்புறேன். அதுலயே பெரிய மரம் வளரும் செவுருலயே. அந்த மாதிரி இது தண்ணியும் இல்லை, மண்ணும் சரியா இல்லை. இந்த சிவப்பு தண்டு முளைக்கீரை பார்க்கவே ஜம்முன்னு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இங்க வந்து நான் தக்காளி செடி வளர்க்குறேன். தக்காளி அறுவடை பண்றதுக்காக தக்காளி செடி நான் வளர்க்குறேன். அதுலயும் ஒண்ணு இருக்கு. நீங்க கீரைகளை விதைகள் பரவலாக்கம் பண்ணுங்க. கீரைகளை வந்து முளைக்கீரையா இருந்தாலும் சரி, தண்டு கீரையா இருந்தாலும் சரி, எந்த கலர்ஸா இருந்தாலும் சரி, நீங்க வந்து அதை விதைகள் பரவலாக்கம் இந்த மாதிரி விதைகள் விடணும். அதை பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்க கார்டன்ல ஏகப்பட்டது வந்து வளரும். இந்த மாதிரி தான் இது விதை விடும். விதை விட்டு இங்க ஒரு தொட்டி பாருங்க, ஒரு கத்திரிக்காய் செடி இது. இதுல ஒரு வெள்ளை கத்திரிக்காய் வருது. நான் வந்து இதை ஃபுல்லா இந்த விதை பரவணும், தோட்டம் முழுக்க பரவி எல்லா இடத்துலையும் கீரை முளைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்துட்டு அந்த கீரையை விட்டு வச்சிருக்கேன் பாருங்க. அந்த மாதிரி நீங்க பண்ணிட்டா நீங்க கீரைகளுக்கு உண்டான விதைய கடையில போய் வாங்கணும்னு எக்காலத்துலயும் அவசியமே இல்லை. சிறுகீரைன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அதுக்கு மட்டும்தான் நம்ம விதைகள் போட்டு அந்த சிறுகீரையை வந்து நம்ம அப்பப்ப அறுவடை பண்ணிக்கணும். மற்ற மாதிரி இந்த முளைக்கீரை, சிவப்பு முளைக்கீரை, பச்சை முளைக்கீரை, சிவப்பு தண்டு கீரை, சிவப்புலயே வந்து பச்சை தண்டு கீரை, இந்த மாதிரி நிறைய ரகங்கள் இருக்கு. ஸோ இது ஒரு தக்காளி தொட்டி, இதுலயும் அந்த கீரை வளர்ந்துருக்கு பாருங்க. ஸோ இது எவ்வளோ இளஞ்சிவப்பா ஃப்ரெஷ்ஷான கீரைங்க, இது சூப்பரா இருக்கு பாருங்க. அதோட அங்க பாருங்க, இந்த சிவப்பு போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு. இங்க பாருங்க, இதுல நாங்க என்ன வச்சிருக்கிறோம்னா பாவக்காய். கீரையோட அட்டூழியம் தாங்க முடியல, கிட்ட காட்டுங்க பாருங்க. பாவக்காய் இந்த சீசனுக்கு பாவக்காய் வளரும். அதை தான் இந்த க்ரோ பேக்ல நாங்க சத்துக்கள் கொடுத்து வச்சிருக்கிறோம். பக்கத்துல பாருங்க பீர்க்கங்க. இதுல பார்த்தா இந்த கீரை, இதுல பார்த்தா இந்த கீரை. இங்க பாருங்க பக்கத்துல எவ்வளவு, இங்க பாருங்க, இது அந்த கிரீன் அமரந்தஸ் செமையா ஒண்ணு வருமே அது இது. ஸோ இந்த சிவப்பை மட்டுமே நான் இன்னைக்கு அறுவடை பண்ணி உங்களுக்கு கிளீனா காமிக்கலான்னு பாக்குறேன். ஸோ இதையும் நம்ம எடுப்போம். தள்ளுங்க.
இந்த கீரை போதாதுல்ல, இங்க ஒரு தொட்டி பாருங்க. இந்த சீசனுக்கு கீரை தாங்க. இதுலயும் நான் தக்காளி செடி தாங்க வளர்க்குறேன். இங்க பாருங்க தக்காளி. நான் என்ன பண்றது, என்னோட கீரைகள் வந்து ரொம்ப அடம் பிடிக்குது. நான் எல்லா தொட்டிலையும் வருவேன் வருவேன்னு. பச்சை கீரை தண்டு, பச்சை இளம் சிவப்பு முளைக்கீரை தண்டு கீரை விதைகளை விட்டுருக்கோம் பாருங்க. நாங்களே உள்ளங்க பறிச்சு சாப்பிட முடியாம அதுவே வந்துச்சு. ஸோ நிறைய கீரை வரும்போது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஆர்கானிக் கீரையை விற்க மாட்டேன். வாங்க சொல்றேன். ஸோ இந்த கீரையே எனக்கு சமைக்கிறதுக்கு போதுமானது. இதை வந்து நான் சட்டியில நல்லா இலைய மட்டும் போட்டு வதக்கி அதை எடுத்து பருப்பு சட்டியில கடைஞ்சி ஒரு மிளகா 2 போட்டு சில்லி தூள் போட்டு அப்படியே ரைஸ்ல போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். நல்லா எனக்கு நடுவுல கான்ஸ்டிபேஷன் வந்ததெல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இப்போ எங்க போச்சு தடயம், ஆள் எங்க இருக்கு, அந்த புண்ணு எங்க, அதுக்கு உண்டான ஒரு எதுவுமே இல்லை, எல்லாமே சரியா போயிடுச்சு. அதுக்கு காரணம் அந்த கீரை ஒரு முக்கிய பங்கு. ஸோ பாருங்க, செமையா இருக்கு இந்த கீரை. ஃபர்ஸ்ட்லாம் நம்ம ஒரு சிவப்பு கீரை ஒரு சிவப்பு கீரைன்னு ஷார்ட்ஸ் போடுவோம். இப்போ பார்த்தீங்களா, நீங்க விதைகள் விடுங்க, உங்களுக்கு அந்த ஜூன் வரைக்குமே தாறுமாறான கீரைகள் வந்து அறுவடைக்கு கிடைக்கும். இந்த இலையெல்லாம் கிள்ளி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். கீழே போய் அவரைக்காய் 1-2 வந்துட்டு இருக்கு. ஏன்னா மொத்தத்திலேயே 2-3 செடிகள் தான் விதைகள் விட்டுருக்கோம். அதையும் போய் நம்ம கலெக்ட் பண்ணுவோம். அப்படியே வாங்க, அங்க காட்டுங்க. ஒரு அவரைக்காய் செடி கைப்பிடி செவரில் தொங்கிட்டு இருக்கு பாருங்க. நான் என்ன என் மாடி தோட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணல. இதோ பாருங்க, இதுலலாம் நிறைய பூச்சி வந்தது. 1-2 அவரைக்கான்னு நிறையா இருக்கே. ஏதோ வாங்க, அவரைக்காய்லாம் ஒழிஞ்சிட்டு இருக்கும். இதோ இது வந்து விதை அவரைக்காய். இதோ பாருங்க, இன்னொரு செடியில இருக்கு, அங்கேயும் போகலாம். இதுதான் விதை அவரைக்காய். வரப்போற சீசன்ல ஒரே அவரைக்காவும் வெண்டைக்காவும் கிலோ கணக்குல நான் அறுவடை பண்ண போறேன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் விதை விட்டு. திருப்பி பாரு, அவரைக்காய் எங்கேயாவது இருக்கே. இங்கே ஒரு செடி இருந்தது. இந்த செடியை வந்து கட்டக்கிழங்கு வளர்ந்து வளர்ந்து அதுக்கு வெயில் கொடுக்காம இந்த செடியை சாகடிக்குது. இருந்தாலும் இது மேல் நோக்கி வளருது பாருங்க. இது பாருங்க, அவரைக்காய் வருது. ஸோ இதை வச்சு நம்ம வச்சுப்போம். கடந்த பதிவுகள் கூட பலவிதமான கிழங்குகள் அறுவடை பண்ணி தாங்க நான் நிறைய அறுவடை வீடியோ தான் ஆரோ ரூட் அறுவடை பண்ணி அதை நான் பதிவிட்டிருந்தேன். அதே மாதிரி மஞ்சள் அறுவடை பண்ணி அதில் மஞ்சத்தூள் அரைச்சிருந்தேன். காவெள்ளிக்கிழங்கு, அப்புறமா ராசவெள்ளிக்கிழங்கு, அதுக்கப்புறமா வெற்றிலை வெள்ளிக்கிழங்குன்னு இந்த பொங்கலுக்குரிய கிழங்குகள் நான் நிறைய அறுவடை பண்ணி வீடியோ பதிவிட்டிருந்தேன். அவசியம் என்னோட மாடி தோட்ட பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து நாம செமையான ஒரு அறுவடை பண்ணியிருக்கோம்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இவ்வளோ கத்திரிக்காய்கள், தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய், பிரியாணி செய்ய புதினா கொத்தமல்லி, அப்புறமா அவரைக்காய் விதைகள்னு இந்த கீரைகள் பாருங்க. இந்த கீரைகளுக்கு ஈடு இணையே கிடையாது. இதை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு. ஏன் அப்படின்னா நான் அந்த பச்சை முளைக்கீரை தான் நிறைய ஒரு 4 வருஷமா அறுவடை பண்ணிட்டே இருப்பேன். அப்புறமா இந்த கீரை விதைகள் எனக்கு ஏதோ ஒரு விதைகள் திருவிழால கிடைச்சிருக்கலாம். அப்போ வந்து நான் இதை பரவலாக்கம் பண்ணி இப்போ என் மாடி தோட்டம் முழுக்க இந்த சிவப்பு கீரைகள் வந்து நிறைய வளருது பாருங்க. ஸோ வந்து இந்த பதிவு ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் என்ன அறுவடை பண்றீங்கன்னு அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்றதோடு மாடி தோட்டம் பத்தி பல சிறப்பான பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.